எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதாரண கார்ட்போர்டு வச்சு எப்படி இந்த மாதிரியான ஒரு டேபிள் தயார் பண்ணலான்னா, இதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரியான அட்டைப்பெட்டி. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எடுத்துருக்கிறது மிக்சர் கிரைண்டரோட அட்டைப்பெட்டி தாங்க. இது கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிச்சு எனக்கு. இதோட அடிப்பகுதியை கெட்டியாக்கிக்கிறதுக்காக அடுத்தடுத்து நம்ம அட்டைகளை வச்சுக்கலாம். இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும், அதுலேயும் அட்டையை வச்சிடணும். அதுக்கப்புறம் அடியில் அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு நீள்வாகில் அட்டையை வச்சிடணும். உள் பக்கமும் நாலு பக்கமும் அட்டையை வச்சிங்கன்னா கெட்டியாக இருக்கும். இந்த பெட்டியில் எக்ஸ்ட்ரா அட்டை இருந்தனால அதையே ஒட்டிட்டேன். இந்த மாதிரி வால்பேப்பர் ஆன்லைன்லேயும் நிறையா கிடைக்கிது. இது வந்து ஹாலில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒட்டினா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ரூமில் வேறு எங்கேயாவது வச்சுக்கிறதுனா ஏதாவது துணிகள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ அல்லது நைட்டிஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வால்பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இது ஹாலில் வைக்கிறதுனால. இதுக்கு ஸ்டாண்டை நான் பயன்படுத்தினது இந்த வால்பேப்பர் வந்துச்சு இல்லைங்களா, அந்த வந்து இந்த மாதிரி ரோல் பண்ண அட்டை மாதிரி கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்லா கெட்டியாக இருக்குது. இதை ஒரு நாலு பீஸ் வர்ற அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அளந்துக்கோங்க, சரியான அளவில் அளந்துக்கோங்க. இல்லாட்டி கால் வந்து முன்ன பின்ன தூக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வால்பேப்பர் வாங்கலை, இந்த மாதிரி ஒரு அட்டை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு அட்டைப்பெட்டி அல்லது எக்ஸ்ட்ரா இருக்கிற அட்டைகளை வந்து சுருட்டி இந்த மாதிரி கால் மாதிரி பண்ணி டைட்டாக வச்சுக்கலாம். ரோல் வந்து ஃபுல்லாக திக்னஸாக இருக்கிற மாதிரி ரோல் பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு ஸ்டாண்ட் நிற்கும் போது எந்த பக்கமும் நகராது. இப்போ இது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வால்பேப்பர் கொடுக்குற இந்த அட்டை நல்லா கெட்டியாக இருக்கும். அதிகமாக தண்ணி பட்டால் மட்டும்தான் நமுத்து போகும். இப்போ மூடிக்காக இந்த ரெண்டு ஷீட்டை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டு அட்டையை ரெண்டையுமே ஒட்டிக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு கெட்டியான ஒரு அட்டை கிடைக்கும். நீங்கள் அது மேலே என்ன வச்சாலும் தாங்கும். அதுலேயும் நான் வால்பேப்பர் ஒட்டிக்கிறேன். எதுக்காக கொஞ்சம் நீட்டின மாதிரி வெட்டியிருக்கேன் அப்படின்னா, இது நம்ம அட்டையை வைக்கும்போது கொஞ்சம் நகராமல் பிடிச்சிக்கிறோம். இப்போ நமக்கு இந்த பாக்ஸ் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் எந்த மாதிரி கால் ஒட்டலான்னு பாருங்கள். இந்த மாதிரி சரியான அளவு வச்சு கரெக்டாக நாலு பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இதுக்கு நான் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது காஞ்சிச்சுன்னா நல்லா அசையாமல் டைட்டாக பிடிச்சிக்கிறோம். கரெக்டான அளவு வச்சு ஒட்டிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நாலு முனையிலையும் ஒட்டியாச்சு. இப்போ பக்காவாக நமக்கு இந்த பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி சேரில் போடுற துணியை நம்ம இதிலேயே போட்டுக்கலாம் ஹால்லையுமே. அதுக்கப்புறம் நம்ம மடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வெயிட் தாங்கும். ஏன்னா நம்ம ரெட்டை ரெட்டை அட்டை போட்டுக்கிறதுனால நல்லா வெயிட் தாங்கும். மேலும் இது போல் வீடியோக்கு நம்ம சேனல் Home Bee world subscribe பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.